Hi friends, welcome to Nisha Recipes Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் குயிக்காக செய்யக்கூடிய லஞ்ச் பாக்ஸுக்கு ஏற்ற பீட்ரூட் சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்பெஷலாக இது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு பேனில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக உளுந்து, உளுந்து வந்து கொஞ்சம் நிறம் மாறினோன்னே கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இதோட மூணு காஞ்ச மிளகாவை பிச்சு சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை, இதோட ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அது சேர்த்துக்கலாம். நார்மலான சைஸாக இருந்தால் நீங்கள் ரெண்டு கூட சேர்த்துக்கலாம் வெங்காயம். வெங்காயம் வதக்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. இப்போ நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் வந்து ரொம்ப நிறம் மாறி வரணும்லாம் அவசியம் இல்லை. நிறம் மாறுறதுக்கு முன்னாடி ஸ்டேஜ் வரைக்கும் இருந்தாலே ஓகே தான். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நார்மலான ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க. இப்போ ஒரு பெரிய சைஸில் பீட்ரூட் வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் திருகுனதாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் பெட்டராகவே இருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா வதக்கி விட்டுடலாம். தண்ணியெல்லாம் நம்ம சேர்க்க தேவையில்லை. இப்போ வந்து நீங்கள் கொஞ்சம் லோவாகவே வச்சுக்கோங்க ஃப்ளேமை. ஏன்னா ஃபாஸ்ட்டாக வச்சிங்கன்னா சீக்கிரம் கருகுன ஸ்மெல் தான் வரும். நீங்கள் லோவில் வச்சு வேக வைக்கும்போது இது சீக்கிரமாகவும் வெந்துடும். தேவையான சமயங்களில் மூடி போட்டுக்கோங்க. அப்பப்போ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே பீட்ரூட் வந்து நல்லா வெந்து வந்துடும். உங்களுக்கு ஒரு வேளை பீட்ரூட் வந்து சாறு இல்லாமல் ரொம்ப ட்ரையாக இருந்ததுன்னா தண்ணி தெளித்த மாதிரி மட்டும் வேக விடுங்க. நல்லா வெந்துருச்சு. நம்ம உதிரியாக வடித்து எடுத்து வச்ச சாதத்தை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சாதம் வந்து குழஞ்சா குழைவாக இருந்தால் இதுக்கு வந்து நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சம் உதிரியாக இருந்துட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு பேர் தாராளமாக சாப்பிட்ற அளவு இப்போ நம்ம செய்ய போகிறோம். நீங்கள் ஒன்றுலேருந்து சின்ன பீட்ரூட் அப்படின்னா நார்மலான சைஸ் அப்படின்னா ரெண்டு பீட்ரூட் கூட சேர்த்துக்கலாம். இது பெரிய அளவில் இருந்தனால நான் ஒன்று மட்டும் சேர்த்துருந்தேன். வேக வச்ச பீட்ரூட் வந்து ஒரு இப்போ இதில் ஆஃப் அளவு இருந்ததுன்னா இந்த பேனில் சாதம் வந்து அதே அளவோட கொஞ்சம் ஜாஸ்தி இருந்தாலே நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா சாதம் அதிகமாக இருந்தது பீட்ரூட் கம்மியாக இருந்ததுன்னா டேஸ்ட் வந்து கம்மியாக இருக்கும். இது குயிக்காக செய்கிறனால நம்ம வேறு எந்த இன்க்ரீடியன்ஸும் நம்ம ஆட் பண்ணல. லஞ்ச் பாக்ஸுக்கு ஏற்ற ஒரு ரெசிபி இது. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய்.